வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் ஒன்று ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக அனைவருக்கும் இனிய துலா ஸ்நானம், துலா விஷு புண்ணியகாலம் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் க்ஷேமமாக பிரமாதமாக நன்றாக இருங்கள். இன்றைய விசேஷங்களை முதலில் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் துலா ஸ்நானம். இந்த துலாஸ்நானம் வந்து எப்படி செய்ய வேண்டும் என்பது நமது சேனலிலே துலாஸ்நானம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற தலைப்பிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். துலாவிஷு புண்ணியகாலம். இந்த துலாவிஷு புண்ணியகாலத்தில் நாம் எல்லாம் தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் மிகவும் விளக்கமாக பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அந்த வீடியோ பதிவினையும் பார்த்து அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் ஸ்திரவாசர பிரதோஷம், அதாவது சனி பிரதோஷம். இன்றைய தினம் சனி பிரதோஷம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் மாலை வேளையில், அதாவது பிரதோஷ வேளையில் நான்கு மணி முதல் ஆறரை மணி வரை நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள் ஆராதனைகளில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும், சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு வில்வ மாலை மற்றும் தாமரைப்பூ மாலையை சாற்றி அவர்களுடைய திருப்பாதங்களை சாட்டங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ சாட்சாத் பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தாங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, எவ்வித ஐயமும் இல்லை. கடைசியாக இன்றைய தினம் மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு மேல் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு மேல் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர கண்டிப்பாக நிச்சயமாக வெளியூர் பிரயாணங்களை செய்யக்கூடாது. ஆனால் கங்கா ஸ்நானம் தீபாவளி பண்டிகைக்கு நாங்களாம் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அது அன்றாட பணிகளில் வந்துடும். ஆனாலும் அவள்லாம் கிளம்பி தாராளமாக போகலாம். ஆனால் ஊருக்கு புறப்படுறதுக்கு முன்னால் கொஞ்சம் போகிற தயிரை சாப்பிட்டு கிளம்புங்கோ. நல்லா பிரயாணமானது பிரம்மாண்டமாக பிரமாதமாக இருக்கும், எந்த விதமான தடங்களும் இருக்காது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு தங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் ஒன்று ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே ருத்து சரத் ருதௌ மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக இருக்கும் மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி இருபது நாழிகை ஐம்பத்தி ஆறு வினாடி, பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு மெய்யன்பர்கள் குடும்பத்திலும் அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம் சந்திர வம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே கிருஷ்ணபக்ஷ துவாதசியாம் துவாதசி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷ துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், ததி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வபுல்குனி நட்சத்திரம், பூர்வம் நட்சத்திரம் முப்பது நாழிகை முப்பத்தி ஒன்பது வினாடி, மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபுல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஐப்பசி மாதத்தில் பூர்வ புல்குனி நட்சத்திரம், பூர்வம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் இதே ஐப்பசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் அன்றைய தினம் தங்களது நட்சத்திரமானது பூர்வபுல்குனி நட்சத்திரம் வருகின்றது. அன்றைக்குத்தான் கொண்டாட வேண்டும், ஞாபகம் இருக்கட்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் துலாஸ்நானம், துலா விஷு புண்ணியகாலம், சூன்யர்க்கம், ஸ்திரவாசர சனி பிரதோஷம், துலாமாச கிருஷ்ணபக்ஷ துவாதசி திதி. இது சுபமுகூர்த்தத்துக்காக. இன்றைய ராகு காலமானது காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது காலை ஏழு மணி ஆறு நிமிடம் முதல் எட்டு மணி ஆறு நிமிடம் வரை குருஹோரை. காலை பத்து மணி ஆறு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஹோரைகள். மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு மேல் மரண யோகம் நாளாக இருப்பதால் மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு மேல் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது.
சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராசிரமம் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராசிரமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு நண்பகல் பன்னிரெண்டு மணி எட்டு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராசிரமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராசிரமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஏழு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராசிரமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.